ராகேல் சின்னவகரா பாருங்க, அவ ரொம்ப அழகு. இந்த லேயாள் வந்து பெரியவர் இருக்கா பாருங்க, அவன் வந்து கூச்ச பார்வை, அவ அவளை அற்பமா நினைக்கிறாங்க எல்லாரும். புருஷன் அற்பமா நினைக்கிறான், தங்கச்சி கூட பிறந்த தங்கச்சியும் அற்பமா நினைக்கிறா, சொந்த பந்தம் அற்பமா நினைக்குது. அப்பா நாடானா நல்லபடியா எல்லாருக்கும் மத்தியில கல்யாணம் பண்ணி வைப்பான்னு பார்த்தா நைட்டோட நைட்டா இவங்கிட்ட பிடிச்சி கொடுத்துட்டாரு. அப்பாவும் நம்மளை அற்பமா நினைக்கிறாரு. எல்லாரும் அற்பமா நினைக்கிற சூழ்நிலையில கர்த்தர் அதை பார்த்தாராம். ஆமென். ஒருவேளை நீங்க எல்லாரும் மத்தியில் அற்பமா என்ன பண்றீங்களா? உங்க படிப்பு நிமித்தமா உங்களுக்கு ஒருவேளை எதனா ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்லி அற்பமா நினைக்கப்படுறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்க்கிற தேவனா இருக்கிறார். ஆமென், ஆமென். நீங்க சபைக்கு வந்து கர்த்தருடைய வார்த்தையை பார்க்குறீங்களே, கர்த்தர் தம்முடைய வார்த்தையிலிருந்து உங்களை பார்க்க விரும்புகிறார். ஆமென். அவர் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. லேயாளை கர்த்தர், அதாவது லேயாளை அற்பமா எல்லாரும் பார்க்கறாங்க, அற்பமா எல்லாரும் நடத்துறாங்கன்னு கர்த்தர் கண்டு அவளை கர்ப்பம் தரிக்கும்படி செய்தாராம். அல்லேலூயா. அவளை பிளஸ் பண்ணாராம் கர்த்தர். இன்னைக்கு அநேகர் வாழ்க்கையில கர்த்தர் சொல்றாரு, நான் உங்களை பிளஸ் பண்ணுகிற மாதம்ன்றார். ஆமென்.